வணக்கம். இது காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள். அனுர மஹிந்தவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், அனுரவி வம்பிழுக்கும் கம்பன்பில. ஸ்ரீதரன் எம்பியின் மகன் archuna எம்பிக்கு விடுத்துள்ள பகிரங்க சவால். யாழில் திறந்து வைக்கப்பட்டுள்ள மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள். நாமலின் நுகேகொட கூட்டத்தில் கேமராவில் சிக்கிய ரகசிய காணொளிகள். இத்தாலியிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த பெண்ணுக்கு நேர்ந்த கதி. நாட்டில் இன்று இடிமின்னலுடன் பலத்த மழைக்கு வாய்ப்பு, மக்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் மகன் சாரங்கன் பகிரங்க சவால் விடுத்துள்ளார். சாரங்கன் தனது முகப்புத்தக பதிவிலிட்டுள்ள பதிவொன்றில் இந்த சவாலை விடுவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது ராமநாதன் archuna தனக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்ததாகவும் அதனை ஆதாரத்துடன் நிரூபிக்குமாறும் தெரிவித்தே அவர் இந்த பதிவை இட்டுள்ளார். அதன்படி குறித்த பதிவில் இன்று நாடாளுமன்றத்தில் ஏதோ ஒரு சோலார் நிறுவனம் சாரங்கனுக்கு முப்பது மில்லியன் பணம் கொடுத்து அனுமதி பெற்றது என்று ஒரு புதிய கட்டுக்கதையை கூறியிருக்கிறீர்கள். நீங்கள் என்னை பற்றி கூறிய விடயத்திற்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் பகிரங்கமாக வெளியிட முடியுமா அல்லது உறுதிப்படுத்த முடியுமா? உங்களுக்கு திராணி இருந்தால் நாடாளுமன்ற சிறப்புரிமைக்குள் பதுங்கியிருந்து நீங்கள் கூறிய அதே கருத்தை பொதுவெளியில் பகிரங்கமாக சொல்லுங்கள். நான் சட்ட ரீதியாக அப்படி எந்த பணமும் பெறவில்லை என்று அல்லது குறித்த நிறுவனத்திற்கும் எனக்கும் எந்த தொடர்பு இல்லை என்று நிரூபித்து காட்டுகிறேன். உங்கள் கருத்தில் உண்மை இருந்தால் பொதுவெளியில் கருத்தையோ ஆதாரத்தையோ வெளியிட தயங்க மாட்டீர்கள் என நம்புகின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அதே அதே மூன்று பேரும் வேறொரு கம்பெனி ஆரம்பித்து இந்த யுனைடெட் சோலார் எனர்ஜிக்கு அதே ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த முல்லைத்தீவு, கிளிநொச்சி, பூநகரியில வாழுகிற மக்கள் ஒரு ஒரு கரண்ட் எடுக்கிறேன் என்று சொன்னால் மாபெரும் கஷ்டம். யாராவது புலம்பெயர் நாட்டிலிருந்து வார ஒருவர் ஒரு வீட்டில் போய் சோலார் எனர்ஜியை எடுக்கிறேன்டா மாபெரும் கஷ்டம். ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணியை மொத்தமாக எழுபது மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக் கொண்டு இந்த ஜமீன்தார் அவருடைய பேருக்கு நாற்பது மில்லியன், அவருடைய மகனுடைய பேருக்கு முப்பது மில்லியன். அவருடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து ஜப்னா இந்து காலேஜில் சாரங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விளையாட்டு துறை வீரர். இவருடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த முப்பது மில்லியனும் இவருக்கு வந்து நாற்பது மில்லியனும் அண்மைய தினத்தில் கிளிநொச்சியிலிருந்து இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்குரிய ஆதாரங்கள், அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த இதோ நான் வழங்குகிறேன். இதுல வெட்கப்படுற நான் என்னண்டா, அந்த கிளிநொச்சி சனம் பாவம். நானும் கிளிநொச்சியில இருந்தேன். நான் உருத்திரபுரமா, உடையார்கட்டா, முள்ளிவாய்க்காலா, அக்கராயனா சகல இடத்துலையும் வெறுங்காலோட நான் பாடசாலை போனேன். எனக்கு வெக்கமா இருக்கு, கவலையா இருக்கு. எந்த கட்சியில நம்பி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் பின்னால் இருக்கிறோம். அவைட்டே போய் கேட்டேன், அண்ணே மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்க, நான் இந்த டாக்குமெண்ட்டை பார்லிமெண்ட்டுக்கு அடிக்காம விடுறேன்டா. எனக்கு சொன்ன பதில், தம்பி நீ அடி, அது உண்மையாக இருந்தால், அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் ராசா நீ அடி, ஒரு பிரச்சனையும் இல்லை, அதை அரசாங்கம் தேடி கண்டுபிடிக்கட்டும். ஆனா நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் பிடிபடும் என்று நீங்க நினைச்சால் தம்பி உங்களுக்கு தான் இதை சொல்றேன், நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் இல்லை. ஊழல் யாரென்றாலும் நாங்கள் அதுக்கு அடிப்போம். முட்டையை திங்க தின்றவர் கத்த தேவையில்லை. என்னென்றால் இதை இந்த இந்த டாக்குமெண்ட்டை நான் இதை போடுறேன். ஆனாலும் உங்களுடைய அரசாங்கம் ராசா ஒரு நாளுமே இந்த சம்பந்தப்பட்ட புட்டு விற்கிற வரைக்கும் வாழைப்பழம் விற்கிற வரைக்கும் கத்திரிக்காய் விற்கிற வரைக்கும் அரசாங்கம் வந்து ஒரு நாளுமே என்ன செய்ய வேண்டாம், சட்ட நடவடிக்கை எடுக்காது.
மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் யாழ்ப்பாணம் நல்லூரில் திறந்து வைக்கப்பட்டது. ஈழத்தமிழர்களின் விடுதலை போராட்டத்தில் தமது இன்னுயிரை தியாகம் செய்த போராளிகளை நினைவு கூறும் மாவீரர் வாரம் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகியுள்ளது. இதனையொட்டி யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவாலயத்திற்கு முன்பாக அமைக்கப்பட்ட மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு நேற்றைய தினம் மாலை ஆறு மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது. இதன் பொழுது பொதுச்சுடரினை மாவீரர்களின் உறவினர் ஒருவர் ஏற்றி வைத்து மலரஞ்சலி செலுத்தியுள்ளார். தொடர்ந்து பலரும் மலரஞ்சலி செலுத்தினார்கள். மாவீரர்களின் பெற்றோர், முன்னாள் போராளிகள், அரசியல் பிரதிநிதிகள், உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளையும் விரைவில் ஒரே மேடையில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். நுகேகொடையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற எதிர்க்கட்சியின் எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நேற்றைய தினம் தங்காலையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது நுகேகொடை பேரணி போதைப்பொருள் வியாபாரிகளை பாதுகாக்கவே நடத்தப்படுவதாக ஜனாதிபதி கூறினார். இது என்ன முட்டாள்தனம்? நுகேகொடை பேரணியில் யாராவது போதைப் பொருட்களுக்கு ஆதரவாக பேசினார்களா? இந்த அரசாங்கம் பயந்து விட்டது. ஒவ்வொரு போராட்டத்திலும் எதிர்க்கட்சிகளை போதைப்பொருள் ஆதரவாளர்கள் என்று அரசாங்கம் குற்றம் சாட்டுகிறது. இப்போது மக்கள் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கவனம் செலுத்தவில்லை. ஜனாதிபதி கூறிய பொய்களை மக்கள் நன்கு அறிவார்கள். அதனால் தான் மக்கள் இப்போது இந்த அரசாங்கத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள். ஜனாதிபதி கூறிய பொய்கள் நிறையவே உள்ளன. அவர் பதினான்கு மாதங்களாக பொய்களை மட்டுமே கூறி வருகிறார். நான் அவருக்கு இன்னும் பதினான்கு மாத அவகாசம் தருகின்றேன். ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வணங்கி அவர் கூறிய இந்த பொய்களுக்கு மன்னிப்பு கேட்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அவர் கூறிய இந்த பொய்களுக்கு ஜனாதிபதி நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என உதய கம்மன்பில மேலும் தெரிவித்துள்ளார். அரகலயவில் போராடியவர்களை அடித்து விரட்டிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆதரவாளர் ஒருவர் நுகேகொடை பேரணியில் பங்கு பெற்றிருந்தார். நுகேகொடை எலிமகான் ரங்கபீடத்தில் இலங்கை பொதுஜன பெரமுன மற்றும் பிற எதிர்க்கட்சிகள் இணைந்து நேற்றைய தினம் பாரிய பேரணியொன்றை நடத்தியிருந்தனர். இதன்போது மஹிந்தவின் ஆதரவாளர்கள் பெருந்திரளாக பேரணியில் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் திகதியன்று அரகலய போராட்டக்காரர்களுக்கும் மஹிந்த ஆதரவாளர்களுக்கும் இடையே கலவரம் வெடித்தது.
அன்றைய தினம் பிரதமராக இருந்த மஹிந்த தனது பதவியிலிருந்தும் விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இருக்கையில் அன்று மஹிந்தவின் ஆதரவாளர்கள் சார்பில் போராட்டக்காரர்களை தாக்கிய அதே நபர் நேற்றைய தினம் நுகேகொடை பேரணியிலும் நாமலுக்கு ஆதரவாக பங்கு பெற்றிருந்தார். இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர் சாமிக்க கருணாரட்னவிற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. தனது குழந்தையின் தந்தை சாமிக்க கருணாரட்ன என தெரிவித்து பெண் ஒருவரினால் இந்த வழக்கு தனது குழந்தையின் தந்தை சாமிக்க கருணாரட்ன என தெரிவித்து பெண் ஒருவரினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தனக்கும் சாமிக்க கருணாரட்னவிற்கும் பிறந்த குழந்தையை அவர் ஏற்க மறுப்பதாக குறித்த பெண் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். குழந்தையின் தந்தை சாமிக்க என்பதனை சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ள அவர் மறுத்து வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குழந்தையின் தந்தை யார் என்பதை உறுதி செய்யக்கூடிய பரிசோதனைகளை செய்ய அனுமதி வழங்குமாறு குறித்த பெண் நீதிமன்றத்தில் கோரியுள்ளார். ஆண் என்ற வகையில் குழந்தையின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என குறித்த பெண் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். சாமிக்கவே எனது குழந்தையின் தந்தை, அவரை அவர் தனது பொறுப்பினை உதாசீனம் செய்த காரணத்தினால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர நேரிட்டதாக குறித்த பெண் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற வழக்கு விசாரணைகளை சாமிக்க வேண்டுமென்றே தவிர்ப்பதாக அந்த பெண் தெரிவித்துள்ளார். தற்பொழுது குழந்தைக்கு இரண்டு மாதங்கள் எனவும் மரபணு பரிசோதனை மூலம் தந்தை யார் என்பதனை கண்டறிய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளதாக தெற்கு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்தாலியிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த பெண் மூச்செடுக்க சிரமப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். மார்டின் வீதி யாழ்ப்பாணத்தை தற்காலிக வசிப்பிடமாக கொண்ட டொரிங்டன் மாலினி யோகராசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில் இவரது குடும்பம் இத்தாலியில் நிரந்தரமாக வசித்து வருகின்றது. இந்த நிலையில் இவர் இடையிடையே யாழ்ப்பாணம் வந்து செல்வது வழமை. அந்த வகையில் கடந்த இருபதாம் திகதி காலை மூச்செடுக்க சிரமப்பட்ட நிலையில் சிறிது நேரத்தின் பின்னர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூட்டு பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையை அடுத்து சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று மாலை நான்கு மணி முதல் அமுல்படுத்தப்பட்டுள்ள முதலாம் கட்ட மண் சரிவு முன்னெச்சரிக்கை நாளை மாலை நான்கு மணி வரை அமுலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் சில பகுதிகளில் கடும் காற்றுடன் கூடிய பலத்த மழை வீழ்ச்சி பெய்து வருகின்றது. இதன்போது வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் வீசிய சூறாவளி காற்றால் வீடொன்று பலத்த சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை அனுராதபுரம் ராஜங்கனை நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகளும் அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக அவற்றுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
உள்நாட்டு யுத்தத்தின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்ந்து நேற்று வடக்கு கிழக்கில் நினைவேந்தல்கள் நடைபெற்றுள்ளன. இதன்படி யாழ்ப்பாணம் கோப்பாய் துயிலும் இல்லத்தில் நினைவேந்தல் வாரத்தின் ஆரம்ப நிகழ்ச்சி நேற்று மாலை நடைபெற்றது. கோப்பாய் துயிலும் இல்லம் காணப்பட்ட பகுதியில் இராணுவ முகாம் அமைந்துள்ள நிலையில் அதன் வாயிலில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு உயிரிழந்தவர்களின் தற்போதைய கல்லறை அமைந்துள்ள இடத்தில் மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. இதேவேளை யாழ் பல்கலைக்கழகத்திலும் நினைவேந்தல் நடைபெற்றது. மேலும் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையிலும் உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மட்டக்களப்பு மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை கலாசார மண்டபத்திலும் நினைவேந்தல் நடைபெற்றது. கிரான் கோரகல்லிமடு விசேட தேவையுடோர் மண்டபத்திலும் விசேட நினைவேந்தல் ஏற்பாடு செய்யப்பட்டது. வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான மொஹமட் சாலிஹின் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி, மாத்தறை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களிலும் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் கூடிய ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும். திருகோணமலை தொடக்கம் காங்கேசன்துறை ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களின் மணித்தியாலத்திற்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும். காங்கேசன்துறை தொடக்கம் மன்னார் ஊடாக புத்தளம் வரையான மணித்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்களில் ஓரளவு கொந்தளிப்பு காணப்படும். நாட்டைச் சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களுக்கும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural டாட் காம் எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.